ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது என் குழந்தையின் மனதில் என்ன இருக்கிறது, என்ன செய்ய நினைக்கின்றது என்பதை நான் உள்ளதை உள்ளபடி உனக்கு அப்படியே சொல்ல வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு என்ன பதில் கிடைக்கப் போகின்றது என்பதையும் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உன்னை விட அதிகமாக தெரிந்து வைத்தவர்கள் அல்லவா? அதனால்தான் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இது நடக்குமா நடக்காதா என்பதை உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னை சுற்றியே அதிகமாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் என்னை அதிக நேரம் நினைக்க தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் அதிக பங்கு வகித்து விட்டேன் என்று நினைக்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கு மிகவும் சந்தோஷம்தான். நீ என்னை எந்த அளவிற்கு நினைத்திருந்தால், நீ உன் வாழ்க்கையில் எனக்கு எந்த அளவிற்கு இடத்தை கொடுத்திருந்தால் உன் தாயானவளின் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கும். உனக்கு கிடைத்த பாக்கியத்தை விட உன் வராகியானவள் எனக்குத்தான் அதிகமாக பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அது என்ன பாக்கியம் தெரியுமா? உன்னை போன்ற என் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார்கள். நான் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் எனக்கானதை செய்வதற்காக என் குழந்தைகள் ஆர்வமாக இருக்கிறார்கள். என் மீது அதிக அக்கறையுடன் இருக்கிறார்கள். எனக்கு என்ன பிடிக்கும் என்று தேடி தேடி செய்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைகளுக்கு நிச்சயமாக நான் அவர்களுக்கானதை தேடி தேடி செய்து தருவேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தன் குழந்தைகளை தன்னை தேடி வந்து தருகின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வராகியானவளுக்கு இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே கண்கள் கலங்குகின்றது. ஏனென்றால் என் குழந்தையின் அன்பில் நான் அத்தனை திகைத்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக என்னுடைய மனது அதிக சந்தோஷத்தையும் அதிக நிம்மதியையும் பெற்றுவிட்டது. நான் நிம்மதியை பெற்றுவிட்ட பிறகு என் குழந்தைக்கு அந்த நிம்மதியை கொடுக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கையில் அன்றாட நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னை காண வந்தேன். என் குழந்தையின் மனதில் என்ன இருக்கிறது? ஏன் என் குழந்தை எப்பொழுதுமே இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது? என் குழந்தைக்கு மட்டும் ஏன் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது? என் நேரமும் கண்களில் ஒரு சொட்டு கண்ணீரோடு இருந்து கொண்டே இருக்கின்றாய் என்று தான் இன்று உன்னை நான் காண உன் varahi அம்மா நான் ஓடோடி வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்.
நல்லவர்கள் போல வேஷம் போடுபவர்கள் மனதில் கொடிய விஷம் கொண்ட எண்ணங்களை வைத்திருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இப்படித்தான் என்று எவன் ஒருவன் திமிராக வெளிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்றானோ அவன் மனதில் நிச்சயமாக ஒரு பொழுதும் நய வஞ்சகங்களும் துரோகங்களும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நல்லவர்களைப் போல நடிக்கின்றவர்களை நீ ஒரு பொழுதும் நம்பிவிடாதே. ஒருவன் எப்பொழுதுமே நல்லவனாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவனுடைய சுயரூபம் வெளிவந்தே தான் தீரும். உன்னிடம் இது போன்ற நடித்தவர்களை நினைத்து என் குழந்தை நீ வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது ஒரு பேச்சை, இப்பொழுது ஒரு பேச்சு என்று நேரத்திற்கு தகுந்தாற் போல எப்படித்தான் இவர்கள் எல்லாம் குணத்தை மாற்றிக்கொள்கிறார்களோ என்று என் குழந்தை மிகுந்த மனவேதனையை அடைந்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் இவர்களை சுற்றி சுற்றி இருப்பதனால் நீ அவர்களை அதிகமாக நினைக்கின்றாய். நினைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ அங்கு துளைத்து கொண்டிருக்கிறாய் என்பது மறந்து விடாதே. இதற்கெல்லாம் நீ சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் அல்லவா? அது மட்டும்தான் இனி உன் மனதில் இருக்க வேண்டும். உன்னை அலட்சியம் செய்தவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ காத்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கான அந்த நேரம் எப்பொழுது வரும் என்று நீ எதிர்நோக்கி நிற்க வேண்டும். உன்னுடைய நிலைமை நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் குழந்தையே, எதையும் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதனுக்கு நிதானம் மிக முக்கியம் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவர் ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்பதற்காக அது நமக்கு ஏற்புடையது அல்ல என்பதற்காக உடனே உன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டி நீ எல்லா காரியத்தையும் கெடுத்துவிடக் கூடாது. நிதானம் உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து வெற்றியை பெறுவதற்காக மட்டுமே செயல்பட வேண்டுமே தவிர தேவையில்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி உன்னுடைய நல்ல பெயரை நீ கெடுத்து கொள்ளாதே. இப்பொழுது நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை விட்டுவிடக் கூடாது என்று. அவர்களை பழி வாங்குவதை விட அவர்கள் மனதில் அவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். பொய் என்ற கவசம் அவர்களை காக்கும் என்று நினைத்துவிட்டு தேவையில்லாத பொய் மூட்டைகளை எல்லாம் அவிழ்த்துவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை உண்மை என்கின்ற ஆயுதம் ஒரு நாள் உடைத்தெறியும் என்பதை அவர்கள் மறந்துவிட்டு இதையெல்லாம் செய்கின்றார்கள். இவர்களை பற்றிய சிந்தனையை முதலில் உன் மனதிற்குள் இருந்து தூக்கி எறிந்துவிடு. நல்லவர்களை பற்றி சிந்தித்தால், நல்ல செயல்களை பற்றி சிந்தித்தால் மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் அதிகமாக வரும்.
அதே சமயத்தில் இது போன்றவர்களை பற்றி நினைத்து நீ சிந்திக்க வேண்டாம். இது போன்றவர்களை பற்றி நீ நினைத்து நீ சிந்தித்து கொண்டிருந்தால் உன் மனதிற்குள் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக வரும் என்பதை நீ மறந்து விடாதே. வெற்றி என்பது உன்னுடைய நிழல் போலத்தான். நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடந்து கொண்டு இருந்தாலே போதும், அது உன்னோடு வரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் வெற்றியினை உன்னோடு வைத்துக்கொண்டு முயற்சியை மட்டும் கைவிடாமல் என் குழந்தை நீ செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் வெற்றியினை நீ பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ யாருக்கு பதில் சொல்ல நினைக்கிறாய்? யாருக்கு உன்னை நிரூபிக்க நினைத்து இத்தனை சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருக்கின்றாய்? எல்லோருக்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு கிடையாது. சில நேரங்களில் எல்லாவற்றையும் நம் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று நினைத்து நீ விட்டு விலகி சென்று விட வேண்டும். நீ அமைதியாக இருந்தாலே போதும், உன்னை பற்றி அனைத்து கேள்விகளுக்கும் அவர்களுக்கு பதில் கிடைத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அவமானங்களை சேர்த்து வைத்து கொண்டே இரு, ஆனால் ஒருபோதும் பட்ட அவமானங்களை மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரம், உனக்கான தகுதிகள் எல்லாம் உயரும் பொழுது நிச்சயமாக உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு சரியான பதிலடி அதிலிருந்து கிடைத்துவிடும். நீ இன்று நினைக்கின்றாய், அம்மா சில உறவுகளினுடைய சுயரூபங்கள் தெரிய வரும்பொழுது மனது அதிகமாக வலிக்கின்றது. இப்பொழுது கூட உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எத்தனை நாள் நம்மோடு உயிராக பழகி இருக்கின்றார்கள், எத்தனை நாள் நமக்கு நல்ல உணர்வுகளை கொடுத்திருக்கின்றார்கள், நல்ல உறவாக நினைத்தோமே, அவர்களை நம்பியே ஏமாந்து நிற்கின்றோமே என்று என் குழந்தை மனவேதனையில் இருக்கின்றாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள், ஒருவரிடம் சிரித்து கொண்டு துரோகியாக இருப்பதை விட முறைத்து கொண்டு எதிரியாக சென்றுவிட வேண்டும். ஏனென்றால் துரோகத்தை தாங்குகின்ற வலிமை இங்கு யாருக்குமே கிடையாது. அந்த துரோகத்தை அனுபவித்தால்தான் அதனுடைய வலி என்னவென்பது அவர்களுக்கு தெரியும். இப்பொழுது இப்படி ஒரு மனநிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அன்புக்கும் நீ அந்த ஆண்டவனுக்கும், அதாவது இந்த இறைவனுக்கும் மட்டுமே அடிபணிந்து சென்றால் போதும். பிடித்தவர்களிடம் அதிகாரத்தை உன்னிடம் அதிகமாக காட்டுபவர்களிடமும் நீ ஒரு நாளும் அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ நல்லவனாக இருந்தால் போதும், நீ சுத்தமாக இருந்தால் போதும், உன்னை சுற்றி இருக்கின்ற போலி உறவுகள் எல்லாம் உன்னை விட்டு தானாக வெளியே ஓடிவிடும். நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் பொழுது, நீ பூஜைகளை செய்யும் பொழுது உன்னுடன் இருக்கும் தெய்வங்கள் அனைத்தும் உன்னை சுற்றி வரும்.
அப்பொழுது எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு திரும்பி கூட பார்க்காமல் ஓடிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. மற்றவர்கள் மனதை உடைக்கும் பொழுது எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், நாளை உன் மனதையும் இரு மடங்காக உடைப்பதற்கு யாராவது ஒருவர் வருவார் என்று நீ இன்று உன் உடைந்த மனதை நினைத்து வேதனைப்படுகின்றாய். அவர்கள் அதை விட அதிகமான வேதனையை அடையப் போகின்றார்கள். அவர்கள் அதற்கு தயாராகி விட்டார்கள். இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு தயாராக இரு. உன்னை ஒரு அடி தள்ளி வைத்தார்கள் என்றால் நீ அவர்களை விட்டு 10 அடி தள்ளி நிற்க பழகிக்கொள். இதை கற்றுக்கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு சென்றுவிடும். உன் மனதில் இருக்கின்ற எல்லாவற்றையும் வெற்றிகரமாக முடித்து கொடுப்பது என்னுடைய இந்த varahi அம்மாவினுடைய பொறுப்பு. இது என்னுடைய சத்திய வாக்கும் கூட. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னுடைய வேலைகளை நீ தெளிவாக செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.